அக்ரஹாரம் இல்லை பல்வலிப்பூடு எப்படி வேணால் சொல்லிக்கலாங்க. இப்போ இந்த செடி வந்து என்ன கேட்டால் எல்லாத்தோட வீட்லேயுமே இருக்கணும்னு கே சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பல்லு வலி வந்து வயசானவங்களுக்கு தான் வரும், இல்லை ஒரு மிடில் வயசில் இருக்கிறவங்களுக்கு வரும், சின்ன பசங்களுக்கு வராதுல்ல, இல்லை எல்லாத்துக்குமே வருது. அப்படி இருக்கும்போது உடனடி தீர்வாக வீட்டில் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, நாம் இந்த அக்ரஹார செடி ஒன்று தான் இதுக்கு தீர்வு, வேறு எந்த தீர்வுமே கிடையாதுன்னு என்னோடய அனுபவத்தில் நான் சொல்லுவேன். இந்த ஒரே ஒரு செடியில் இருக்கிற அந்த ஒரு பூவை எடுத்து நீங்கள் வாயில் வச்சு மென்று துப்புனீங்கனாவே உங்களுக்கு திரும்பவும் பல்வலி வர்றதே இரு இருக்கிறது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மூலிகைகளை வந்து நம்ம கட்டாயம் வீட்டில் வளர்த்தணும்னு சொன்னது அதனால தான் நான் வந்து எல்லாத்தோட வீட்டில் இருக்கணும்னு நான் சொன்னதுக்கு காரணமே அதுதான். திடீர்னு வந்து நம்ம அன்டைமில் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதோ ஒன்று ஒன்று பண்ணுறதோ ரொம்ப சிரமமான வேலை. ஆனால் இந்த செடி வீட்டில் இருக்கும்போது நம்ம டக்குன்னு உடனே நம்ம வந்து நம்மளுக்கான தேவை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம் இல்லைங்களா?